ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெண்டைக்காய் எங்கள் அம்மா உடைக்கிறாங்க. இங்கே பாருங்கள் வெண்டைக்காய் பிச்சு இப்போ இன்றைக்கி வந்து மண்ணச்சநல்லூர் சந்தைக்கு கொண்டு போவாங்க அங்கே விற்கிறதுக்கு. இவ்வளோ வெயிலில் பிச்சு காய் தண்ணி பாய்ச்சி அதை ஒடிச்சு மருந்தடித்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பொடலங்காய் அரைஞ்சி எடுத்துட்டு வந்துட்டியா?
எங்கே
ஏன்னா வரையில புடலங்காய் அங்கே இருக்கு, எடுத்துட்டு வந்துரு.
இங்கே எங்கள் அப்பா தட்டைக்காய் பொறுக்கிறாரு, எங்கள் அத்தை கொத்தரங்காய் பொறுக்கிறாங்க, எங்கள் அக்கா வந்துக்கிட்டு இருக்கு காய் பொறுக்க.
மாரியம்மா.
தட்டக்காய் எங்கள் அப்பா தட்டைக்காய் பொறுக்கிட்டு இருக்காரு, எங்கள் அத்தை கொத்தரங்காய் பொறுக்குது.
இன்னும் நடாது எங்க
இங்கே பீக்கங்காய் சந்தைக்கு, கொத்தரங்காவும் சந்தைக்கு, இது வெண்டைக்காயும் சந்தைக்கு. நடத்த எப்போ வரேன்னு சார்?
இன்னைக்கு வரேன் நானா வச்சுட்டு. ஓ ஓ சின்னம்மாவா, ஒரு நாளைக்கு அங்கே வா, எனக்கு வேப்ப புங்க என்னம்மா முத்து பொறுக்க வர சொல்லி சொல்கிறேன்.
வேப்ப முத்தம்.
கொட்டமுத்து.
ஒரு வழியாக காய் பொறுக்கியாச்சு வெயிலில். கொத்தரங்காய், பீக்கங்காய், தட்டக்காய், இதுவும் தட்டக்காய் தான். இது வெண்டைக்காய். அக்கா, அம்மா, அத்தை 3 பேரும் தட்டக்காய் பொறுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். வெயில் பயங்கர வெயில். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வெயில் தாங்கவே முடியல. மக்கள் நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்தை காப்போம். மாடு மேய்ச்சலில் கொண்டு வந்து கட்டியாச்சு. அப்பா அங்கே மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே எள்ளுக்கு பாரு கட்டிக்கிட்டு இருக்காங்க. புடலங்காலாம் ஓஞ்சிருச்சு காய். அப்படியே ஒன்று ரெண்டு இருக்க காயை அம்மா பறிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதில் தான் எள்ளு தெளிச்சிருக்கோம். பார் போட்டிருக்காங்க. வெயிலுக்கு அங்கே உட்காந்துருக்காரு. இன்னும் சித்தப்பா அந்த போஸ்ட் மரத்துக்கிட்ட உட்காந்துருக்காரு. இதில் எள்ளு தெளிச்சிருக்கோம். இது மோட்ரு கொட்டாய், மோட்ரு இது இங்கே இருக்கிறது. பரவாயில்ல, சூப்பராக அந்த வாட்டி பாரு பட்டிருக்கீங்க. அதுக்கு தான் சித்தப்பா நான் உங்களையே பாரு கட்டுறதுக்கு கூப்பிட்ற சொல்கிறது. உங்களுக்குன்னா தெரியும்ல எப்படி பாரு எந்த வாட்டத்தில் போட்டால் எப்படி வரும்.
போன திருப்பு இப்படி போடலாம்ல.
போன திருப்பெல்லாம் கதையே கேட்காதீங்க. ஒரு சைடாக போட்டு தண்ணியே பாய்ச்ச முடியல.
இப்போ எங்கிட்ட வேணாலும் எப்படி வேணாலும் பார்த்துலாம்.
ம்
இங்கிட்டு உடச்சிக்கிட்டு போதும், இங்கிட்டு உடச்சிட்டு போதுங்கிற பிரச்சனை.
ம்
வண்டி கரையெல்லாம் நல்லா ஒரு உருப்படியாக போட்டிருக்கும்போது.
இதுதான் பெருசு பெருசாக இப்படி தான் இப்படி பாய்ச்சினா பெருப்பா. ஒரு பக்கத்து பள்ளமாக இருந்தால் கூட ஒரு பக்கத்து ஏறுற வரைக்கும் கரை உடையாமல் இருக்கும்.
ஆமாம், நீ பொட்டு உண்டா போட்டீங்கன்னா இங்கிட்ட வர்ற அடுத்த பக்கம் மூடை ஏறுறதுக்குள்ள இங்கிட்டு உடச்சிட்டு போயிடும்.
ம் இங்கிட்டு உடச்சிக்கிட்டு போயிடுது அப்படியே. இவர் தான் எங்கள் சித்தப்பா. வரப்பு வாய்க்காலாம் சூப்பராக கட்டுவார். வெயில் தான் பயங்கரமாக அடிக்குது. பாருங்க சூரியனை எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. ஒருத்தர் இப்போ தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு மம்பட்டியை. எங்கள் அம்மா காய் பொறுக்கிக்கிட்டு இருக்கு. மாடு அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இது களை பறித்து உரம் போட்டோம். இனிமேல் கருது வந்துடும். இப்போ இங்கிட்டு உழவு ஓட்டியிருக்கோம் மறுபடியும் பயிர் நடுறதுக்கு. இது வந்து இப்போ போடு நெல்லை ஊற வச்சு கயிறு பிடிச்சி வருஷ வருஷம் நெல்லாவே போட்டுற மாரி, பயிர் நாற்று விட்டு நடாமல் அப்படியே இது பண்ணுற மாதிரி உழவு ஓட்டி போட்டிருக்கோம். பாருங்க கொக்கு.
பள்ளக்குண்டுக்கு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே மருந்து அடிச்சிக்கிட்டு இருக்காங்க நெல் காட்டுக்கு. எங்கள் அப்பா தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காரு மருந்து அடிக்க. எங்கள் அப்பா தண்ணி எடுத்துக்கிட்டு வராரு மருந்து அடிக்க. எல்லோரும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்தை ஆதரிங்க, ஷேர் பண்ணுங்கள்.